லவிசாது போதுத் தடவெகி அமாபல்வெடி பத்தி ஆரே அனி எல்லாரும் அதுக்கு அப்படி இருக்காங்க நான் 5 நிமிஷம்

இன்று காலையிலிருந்தே நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கரூர் மாநகரம் முழுவதுமே மாவட்டம் முழுவதுமே நம்மை விட்டு பிரிந்தவர்கள் அவங்களுடைய உடல் எல்லாம் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறது மொத்தமா அலுவல் மட்டும்தான் நம்ம கேட்கணும் மருத்துவமனைக்குள்ள காயம் பெற்றவர்களை பார்க்கும் ஒரு குழந்தையை காப்பாற்றுவதற்காக ஒரு கேடயமாக தன்னை பயன்படுத்திக் கொண்ட ஆட்டோ டிரைவர் நண்பர்கள் அடிபட்டுப்படுத்தியிருக்கிறார்கள் ஹோம்கார்டு அக்கா அவங்க அடிபட்டுப்படுத்தியிருக்காங்க எத்தனையோ பேர் தனக்கு பிடித்து யாரோ ஒருவரை பார்க்க வேண்டும் ஒரு தலைவரை பார்க்க வேண்டும் அப்படின்னு வந்தவங்க அவங்க அடிப்பட்ட முடியாது தமிழகத்தில் இதற்கு முன்பு இதுபோல் நடந்ததில்லை இனி நடக்கக்கூடாது என்கின்ற அளவுக்கு இந்த நிகழ்வு நம்ம எல்லோரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது அது மட்டும் இல்லை காயமடைந்தவங்க எல்லாமே ஐம்பத்தி ஆறு பேரும் பத்திரமாக வீட்டுக்கு போக வேண்டும் என்பது ஆண்டவன் என்னுடைய வேண்டுதல் அதே நேரத்தில் இறந்து போன உயிர்கள் திரும்ப வரப்போகிறது இல்லை அவர்களுக்கு நாம் எல்லோரும் தொழில் இருக்க வேண்டும் அரசாக இருந்தாலும் சரி சம்பந்தப்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி இறந்து போன ஆத்மாவிற்கு குடும்பத்தினருக்கு உறுதுணையாக நிறுத்த வேண்டும் என்பதை கோரிக்கை அதனால்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் மாநில தலைவரான நயனார் நாகேந்திரன் பற்றி நான் தொழில் பேசிக்கிறோமா தான் சொன்னேன் இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறுதலாக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி ஒரு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஆறுதலாக ஒரு தொகையை அடுத்த ஒரு பத்து நாளைக்கு அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவெடுத்திருக்கிறோம் எடுத்திருக்கிறோம் காயமடைந்தவங்க வேகமாக குணமடைந்து வரணும் இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து கடந்த மருத்துவ உதவி தேவைப்பட்டால் ஹாஸ்பிட்டலுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி தேவைப்பட்ட அவர்களுக்கு உதவி செய்தால் தீர்மானம் செய்திருக்கோம் இன்னும் ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு ஒரு இல்லமாக நாற்பது நம்முடைய மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் அனுப்பிச்சிருக்காங்க முன்னாள் மாவட்ட தலைவர் சிவசாமி அவர்கள் முக்கியமான அவர் இருக்கிறாங்க முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கந்தசாமி ஐயா வந்து எல்லோரும் நம்மளோடு இருக்கிறாங்க அவங்க எல்லோரும் ஒரு ஒரு வீட்டுக்கு போய் அவங்களை வந்து ஆறுதல் சொல்லிருக்கின்றோம் காசோலையை வளர்த்துருக்கின்றோம் இந்த நேரத்தில் அது குயமான சம்பவம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் கூட கரூரை நோக்கி திரும்ப பார்க்க வேண்டியிருக்கிறது எல்லோரும் உங்களுடைய வேண்டுதல் காயமடைந்த ஐம்பத்தி ஆறு பேரும் வேகமாக மீட்டு வரவேண்டும்

ஒன்று எனக்கு எல்லா இடத்துலையுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்த கொடுக்குறோமா சரியான காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவங்க டிப்ளாய் பண்ணுறோமா க்ரௌடு சரியான முறையில் கண்ட்ரோல் பண்ணுறோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை தமிழகத்தில் நீங்கள் பாருங்கள் கள்ளக்குறிச்சியில் ஆரம்பித்த மரணத்தை பாருங்கள் அறுபத்தி நான்கு பேர் தாண்டி போன ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஷோவில் ஐந்து பேர் வரிசையாக அல் த கிரவுடு கண்ட்ரோல் மேனேஜ்மெண்ட்டே தமிழகத்தில் ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துக்கிட்டே இருக்கு கரூரும் அப்படித்தான் ஆனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசு மீதுதான் வைக்கின்றோம் காரணம் அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவருடைய கடமை சரியான நம்மளிடையா பரமேஷ்யே கொடுக்காதீங்க இல்லைன்னு சொல்லுங்க அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இன்றைக்கி வேலுசாமி பொருத்த பொறுத்த வரை கரூரில் இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன ஒரு சங்க அங்க வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது எனக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல தமிழக வெற்றி கழகம் அவங்க கொடுத்த பர்மிஷன் இருக்கிற காலையில் நான் பார்த்தேன் காவல்துறை அதிகாரி ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காங்க அவங்க கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை பக்கம் கேட்டுருக்காங்க அதனால் முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தை சரியாக தேர்வு செய்ய அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஐநூறு பேருக்கு பந்தோபஸ்தான் ஐநூறு பேர் ஐநூறு பேர்ல இல்லைங்க ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸு காடு வண்டிகள் உட்கார்ந்துருந்தவங்க இவங்கெல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழே இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர் நூறு பேர் கொண்டிருக்காங்க ஒரு வண்டியில் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் முப்பது பேர் உட்காந்துருப்பாங்க அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னாலே ஏற்றுக்க முடியாது ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்க ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை டிப்ளை டிப்ளாய் பண்ணணும் அதையே செய்யாமல் இன்னைக்கு ஐநூறுன்னு மனுப்புறாங்க ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கண்ணா டிராபிக் போலீஸ் இருந்தாங்களா இல்ல லேண்ட் ஆர்டர் போலீஸ் இருந்தாங்களா இல்ல எல்லாம் ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் முன்னூறு பேர் இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறையை டிப்ளாய் பண்ணிட்டு என்ன கண்ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க மூன்றாவது இது பேர் இழுபறி கிட்டத்தட்ட நான்கஞ்சு நாள் இழுபறி இந்த லாண்டுக்கு போய் பார்க்கறாங்க அங்க போய் பார்க்கறாங்க இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசிச்சிருக்காங்க உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அவ்வளவு சொல்றாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது டிராஃபிக்கு பிளாக் ஆகக்கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனால் வழி இருக்கணும் வேலுச்சேம்பரத்தில் எந்த வழி இருக்குன்னா ஒருவேளை முக்கியமான விவிஐபி நம்ம யாரை சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளியே கூட்டிட்டு வரும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்காங்க அதனால் மாவட்டத்தினுடைய தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் பேசிக் மினிமம் சஸ்பென்ஷன்ல அரணம் மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகும் இல்ல செஞ்சோம் ஒரு ஹைகோர்ட் ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் போட்டுட்டோம் கண்துடைப்புக்கு ஏதோ நடத்துறது கேள்வியே கிடையாது அரசியல்வாதிகள் ஆயிரத்தி சொல்லுவாங்க சார் ஆளுங்கட்சிக்காரன் பர்மிஷன் கொடுக்காதுன்னு ஆயிரத்தி சொல்லுவாங்க இங்க கொடுங்க அங்க கொடுங்கம்மா அது கேட்கிறக்க ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டு ஒரு பம்மா தலை பண்ணிட்டு சும்மா வந்து பார்த்துட்டு அங்க இருப்பாங்க இங்க இருப்பாங்க இந்தியாவில் பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு இடத்துல இறக்குறாங்கனாவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசு ஏன்னா மற்ற மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங் ஆகும் அடுத்து எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகுவார் ஏன் தலைவர் அந்த கருத்தை வைக்கிறாங்க இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல சீஃப் மினிஸ்டர் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் போய் பார்க்கிறாங்க அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிடல் அட்மிட் அதனால தமிழகத்துல மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்தில் எதையும் சரிவர கவனிக்கலாம் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்ற இஷ்யூ நடந்து கொண்டு வருவதற்கு முதலமைச்சரா எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா இல்ல கலெக்டர் எஸ்பி எல்லாம் இருக்கிறாங்க ப்ராப்பர் பர்மிஷன் இருந்து வாங்குறாங்களா அதனால் மாநில தலைவர் நயினாரண்ணன் சொன்ன நியாயம் இருப்பதாக நானும் பார்க்கிறேன் சரியான கருத்து அதை அடுத்து இன்னைக்கு இந்த கூட்டத்தை ரொம்ப ஸ்டடி பண்ணணும் ஜட்ஜை நாங்கள் போட்டிருக்கோம் ரிட்டையர் ஜட்ஜை போட்டிருக்கோம் உடனடியாக சிபிஐ என்கொயரி வேணும் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சேங்ஷன் வித்து தான் பண்றாரு ஆனால் இதற்கு முன்பு இன்னொரு இடத்திற்கு சிபிஐ கொடுக்குறாரு அஜித் குமார் கேஸ் அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்கொயரி கேட்கணும் அந்த கூட்டத்தில் யாராவது ட்ரிகர் பண்ணாங்களா அந்த கூட்டத்தில் விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌடு ட்ரிகர் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் எப்போ வந்துச்சு லாட்டி சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணிச்சு யாராவது உள்ள இருந்து விஷமத்தனமாக ஏதாவது மதுரை உண்மையா பொய்யா நியாயமா நாயமில்ல தெரியாது ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயங்களை செலுத்து வீசுறாங்க ஒரு கூட்டத்துல ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்க வெளியால் தானே செருப்பு வீசுவாங்க செருப்பு எப்படி ஏன் கரெக்ட் கட்டாங்க இது எல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் கடைசியாக என்னுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு திருவாரூருக்கு எல்லாம் வர்றீங்கன்னா கூட்டம் பார்க்க வருவாங்க கிராமத்து பகுதியில் மக்கள் வருவாங்க ஒரு சினிமா ஸ்டாரை பார்க்க இருந்து மக்கள் வரத்தான் செய்வாங்க அதுவும் நீங்க மொத்த கரூர் மாவட்டத்துக்கே சேர்த்து ஒரே ஒரு பாய் பொழுது மக்கள் எல்லோரும் வருத்தம் செய்வாங்க குழந்தை குட்டி கூட்டிட்டு வருவாங்க அது வீக் டே வந்த குழந்தை கூட்டிட்டு வர மாட்டாங்க திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ குழந்தை டியூஷனுக்கு போகும் படிக்கும் நீங்க வீக் சனிக்கிழமை வச்சா குழந்தை எடுத்துட்டு தான் மக்கள் வர செய்வாங்க ஏன்னா ஒரு தூக்கத்தை பாப்பமே ஒரு கூட்டத்தை குழந்தை காட்டுவோமே ஒரு தலைவனை காட்டுவோமே சினிமா ஸ்டார் காட்டுவோம் அதனால் விஜய் அவர்களை போன்றவர்கள் இதெல்லாம் யோசிக்கணும் இதெல்லாம் யோசிச்சு அவர் யாருமே எந்த ஒரு தலைவரும் என்னுடைய கூட்டத்தில் யாராச்சும் இறக்கணும்னு யாரும் மாட்டாங்க விஜய்க்கும் அது போன்ற மனப்பட்டு அவரும் மக்களை பார்க்கணும்னு ஆசையோட தான் வந்திருக்கணும் மக்களும் அவரை பார்க்கணும்னு ஆசையோட வந்திருக்கணும் அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவனுடைய கடமை நாம போறனால யாருக்காச்சும் உபத்திரம் ஆகுதா நம்ம கிட்ட அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்களா இப்ப பாரதிய ஜனதா ஒரு வேற ஒரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருக்காங்க செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருக்காங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகும் அப்படி இருக்கும் பொழுது யாரை யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இது எல்லாம் விஜய் அவர்கள் உணரும் ஆனால் இப்ப இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் மாற்றம் வெளியே வாங்க ஏற்கனவே நம்ம சொன்ன இல்ல மக்களுக்கு உபத்திரம் வீக்கெண்ட்ல போனாதான் கூட்டம் ஒரு வீக்கெண்ட்ல போனாதான் குழந்தைங்க வருவாங்க வீக்கெண்ட்ல போனாதான் பெண்கள் வருவாங்க இத்தனை குழந்தைகள் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக இறந்திருக்கிறாங்க வீக்கெண்ட்ல கூட்டம் வச்சினால அதனால நான் விஜய் அவர்கள் மீது நேரடியாக குற்றச்சாட்டு சொல்லிங்க இதெல்லாம் முக்காஞ்சு ஆராய்ந்து வீக்கெண்டில் ஒரு போன்ற ஒரு மாநாடு தேவையா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் தேவையான்னு ஆலோசனை ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வரத்தான் செய்யும் ஆனால் நிச்சயமாக விஜய் அவர்கள் இதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கு அதே நேரத்தில் நம்ம எல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்ற காட்டோம் விஜய் தான் அரசு அரசு பொறுத்தவரை தரகர் வேலை செய்யும் விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் வர்ற மக்களுக்கும் பாதுகாப்பு அந்த வேலையை அரசு செய்யல விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்லை வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கிறது அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்கட்சிகள் நடந்துக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்துக்கிறாங்க அதனால் அரசு வெட்டி தலைக்குடியும் மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கிறது சும்மா நீங்க சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்தில் இருப்பார் அதனால் எல்லோரும் சேர்ந்து அவர் யாரும் காரணம் பண்ண வேண்டாம் இதிலிருந்து மீண்டு வரணும் தலைவனை அதை தாண்டி தான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிறுத்தணும் நிற்க ஆரம்பித்திருக்கிறார்கள் நிற்கார்கள் அப்படிங்கிறது மூன்றாவது தன்னுடைய பயணத்தினுடைய வடிவமைப்பை பார்க்கணும் இந்த வீக்கெண்டு சனிக்கிழமை குழந்தைங்க வரலாம் அவாய்ட் பண்ணணும் அதே போல கடைசியாக பெற்றோர்கள் ஆனால் நாம் ஒரு வளர்ந்த மாநிலங்கள் தான் இது நேரடியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் நானும் வயிறணிஞ்சு சொல்றேன் நாம் ஒரு வளர்ந்த மாணவன் இந்தியாவில் நம்பர் ரெண்டாவது இடத்துல இருக்கிற மகாராஷ்டிரா படித்தவர்கள் அதிகமாக இருக்க சிறிய மாணவர்கள் நம்ம நடவடிக்கை அப்படியா இருக்கு விஜய் கார்ல போகும்போது பைக்ல நூறு பேர் போறாங்க தொத்த பாக்குறாங்க என்னன்னா அப்பா அம்மாக்கு ஒரு குழந்த நீங்க தான் இறந்து போன நாற்பது பேர்த்துக்கு அவங்கள வீட்டுல தங்கம் தான் கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ ஒருத்தர் நடந்திருக்கிறாங்க அதனால எதற்காக இப்படி ஒரு மேல தொங்குறது கோயில் மேல நிற்கிறது மசூதி மேல நிற்கிறது சர்ச் மேல நிற்கிறது எதுக்கு அப்படி உங்களுடைய தலைவனை பார்க்கணுமா ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க கை தட்டுங்க ரசிங்க எல்லாம் பண்ணுங்க உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு ஏன் போய் அடையிறீங்க இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் தான் நிற்கலாம் ரெண்டு பேர் என்ன பாதுகாப்பு ஒரு ஸ்கொயர் மீட்டர் இப்ப நூறு ஸ்கொயர் மீட்டர்னா ஆயிரத்தி எழுபத்தாறு ஸ்கொயர் மீட்டர் எத்தனை பேர் நிற்கிறார் ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள அஞ்சு பேர் நின்று நடக்காம என்ன அதனால் யாரு மீது குறை சொன்னாலும் அரசு எஸ்பி டிசி விஜய் அவங்க இவங்கன்னு யாரு மேல சொன்னாலும் கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்க உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டும்தான் உங்களை இழந்துட்டா அவங்களுக்கு அந்த லைஃப் டைம் போச்சு அதனால நீங்க தயவு செஞ்சு யாரை வேணாலும் போய் பாருங்க டிவியில பாக்குறவங்கள பாருங்க யூடியூப்ல பாக்குறவங்கள பாருங்க தூரத்துல இருந்து பாருங்க அங்க போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் உள்ள போறீங்க எதுக்காக பைக்கில் துரத்துறீங்க என்ன நீங்கள் கீழே விழுந்தால் யாருக்கு பிரச்சனை மற்றவங்களுக்கு பத்து லட்சத்தில் ஒருத்தர் நீங்கள் ஆனால் உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் மட்டும்தான் அப்பாவுக்கு நீங்கள் மட்டும்தான் அதனால் அந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு நான் ரொம்ப மனமோ ரொம்ப மன கஷ்டத்தில் சொல்கிறேன் தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாது கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு போகாது அரசியல் கட்சி பாரதிய கட்சி நாங்களும் மாநாடு போகிறோம் பாதிகா파 இருக்கு विस्ताराமா இருக்கு அங்க போய் निकलானா வாங்குறதுக்கு வராது டிவில பாருங்க தொலைபேசியில கேளுங்க நியூஸ் பேப்பரை பாருங்க என்னுடைய அன்பான வேண்டுகோள் இது முதலும் கடைசிமா தமிழ்நாட்டுல இதுதான் இருக்கு. இதுக்கு மேல ஒரு அரசியல் معناتல ஒருத்தர் இறந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தலை குத்தி நிப்போம். நான் தூது குடி நான் தூது குடி கட்டி கூடுறா 5 மணிக்கு 6 மணிக்கு லேட்டா ஒரு மணி மணிக்கு ஒரு எத்தை சொல்றாங்க

இன்னைக்கு விஜயா வந்து லேட்டா வந்தாங்கிறது முக்கியம் கிடையாது அனுமதி கடிதத்திலேயே மூட்டில் இருந்து பத்து வரையில் இருக்கு விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் பத்து மணிக்கு வரலாம் நம்ம விஜய் குற்றம் சொல்ல முடியாது காரணம் அனுமதி கடிதத்தை அந்த நேரம் காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க ரோட் ஷோ வர்றாங்க பாக்குறாங்க போறாங்க ரெண்டு மணி நேரம் கொடுங்க ரெஸ்ட்ரிக் பண்ணுங்க ரெண்டு மணி நேரத்துல தலைவர் வரலையா போக விடாது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எத்தனை சிஆர்பிசியில் இருந்து பயன்படுத்து அதனால் இதை பொறுத்தவரை விஜய் தாமதமாக வந்தார் அப்படிங்கிற கருத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன்னா காரணம் அனுமதி கொடுத்த கடிதத்துல மூன்று மணி இருந்து பத்து மணி வரை காவல்துறை எது கொடுத்து இரண்டாவது இன்னைக்கு முதல்ல விஜய் அவர்கள் மூன்று மூன்று மாவட்டத்துக்கு போனாலும் ரெண்டு ரெண்டு மாவட்டமா மாத்திருக்காங்க மாவட்டம்னா ஜென்ரலா சாயந்தரம் தான் வருவாங்க ஆனா நான் ஏற்கனவே சொல்றது போல பயணத்தினுடைய வடிவமைப்புல கோலாக சனிக்கிழமை வேண்டாம் பண்ணாதீங்க குழந்தைங்க வருவாங்க வேண்டானாலும் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்க்கறதுக்கு ஒரு சரி விஜய பார்ப்போம் ஒரு தலைவரை பார்ப்போம் ஒரு ஆக்டரை பார்ப்போம் நீங்க எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க பண்ணாதீங்க பெண்கள் வருவாங்க வீட்டு வேலையை முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு வேலை இல்லை வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க அதனால் விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்பதில் போடாது அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணாங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்தணும் ஒரு அரசியல் தலைவர் போய் தான் ஆகும் விஜய் அவர்களோ யாருமோ வேண்டும் என்று மக்கள் சாகணும்னு யாரும் விரும்பல தவறு நடந்திருக்கு எல்லா பக்கம் நடந்திருக்கு அதை திருத்திட்டு அடுத்த கட்ட பயணத்தை யாத்திரையை

என்கொயரி கமிஷன் போட போறோம்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பார்க்கிறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியும் இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் எழுதுங்க ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதிய நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர் ஜட்ஜா இருந்தாலும் எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால அந்த ஒரு நபர் ஆணையத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காசு பார்க்கணும் ரூட் காசு கீழே யார் வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு உள்ள அந்த நாலஞ்சு பேர் ஒரு சின்ன கலவர ஆகுதுங்களா எப்படி அதை ஆச்சு ஏன் ஆச்சு அதை கண்டுபிடிக்கணும் அத கண்டுபிடிச்சாதான் அந்த க்ரவுடு எப்படி ட்ரிகர் ஆனாங்கன்னு நம்ம பார்க்கணும் மார்க் சைக்காலஜி அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அஜித் குமார் கேஸ்ல நெஞ்ச நம்பிக்கை சிபிஐட்டு கொடுத்தீங்க ஒரு இறப்பு இன்னைக்கு நாற்பது பேர் இழந்துருக்காங்க ஏன் நெஞ்ச நம்பிக்கை ஏன் குடுக்கல எல்லா உயிரும் ஒரே உயிர் தானே ஒரே மதிப்பு தானே அதனால் உடனடியாக சிபிஐ கொடுக்கணும் அதுல வரட்டும் ஒரு பக்கம் டிவி கே ஐகோர்ட்டுக்கு போறது ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறது எதுக்கு இத்தனை சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கட்டும் அதுல யார் தப்பு பண்ணான்னு தெரிந்திருக்கிறது எல்லாத்துக்கு மேலே நடவடிக்கை எடுங்க யார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேலேயே எடுக்கல நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க அத்தாரிட்டி யாரு ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பு அப்புறம் தான் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்தில் தார்மீக அடிப்படையில் அவங்க எஸ்பி கலெக்டரா இருப்பதற்கு தார்மீக உரிமை கிடையாது

பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் பேசிய பத்திரிகையாளர் சந்திப்பு நான் கவனிச்சேன் எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுங்க நான் ஏன் போச்சுன்னா ஐநூறு பேர் டிப்ளை பண்ணோம் என்ன ஐநூறு டிப்ளை பண்ணாங்க அவ்வளவு கூட்டேஜ பாக்குறோம் போலீஸ்காரங்களே தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில் உட்காந்துருக்கிறவங்க டாப் ஸ்கோட வச்சிருக்கிறவங்க பாம் ஸ்கோட வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க எல்லாம் டியூட்டி இல்லையா எங்கேயோ ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வண்டிகள் உட்கார்ந்துருப்பாங்க போலீஸ் வண்டி அவங்க தானே பண்ணி வச்சிருக்காங்க அதனால் அவர்கள் பம்மாத்தி வேலை செய்கிறாங்க இரண்டாவது பத்திரிகை நண்பர் ஒரு கேள்வி கேட்டீங்க அண்ணன் முதல்ல கேட்ட இடத்த கொடுக்காம ஏன் இடத்த கொடுத்தீங்க அதுக்கு சரியான பதில் சொல்லு நீங்கள் இடத்த நீங்கள் கொடுத்துருக்கணும் கொடுக்கல அப்படின்னா இப்போ எதிர்கட்சி தலைவர் அவருக்கு இந்த இடம் எதிர்க்கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டு பேர் ஒரே இடத்துல பண்ணுறாங்க விஜய் அவர்களை பொறுத்தவரை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா இளைஞர்கள் வர்றாங்க எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் தலைவருக்கும் பெரிய கூட்டம் கொடுக்குது இளைஞர் அன்கண்ட்ரோலர் இளைஞர் அவ்வளவு பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்க மேலே நிக்கிறான் அங்க நிக்கிறான் அதனால இது எல்லாம் ஒரு காவல்துறை உணர்ந்து என்பிஎல நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜி ஒரு கோர்ஸ் இருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் அஞ்சு பேர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அதெல்லாம் படிச்சு அதிகாரி வந்திருக்காங்க படிக்காம எங்க ஐபிஎஸ் வந்திருக்காங்க அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யாரு பேச்சு யாரும் கேட்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ளும் அதாவது ஒரு சிபிஐ என்கொயரி கேட்கிறாங்கன்னா கொடுக்கணும் அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜை செலக்ட் பண்ணி இவங்க தான் பண்ணுவாங்க அதுவரை அரசியல் பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேச முதலமைச்சர் அவங்க சரி ஒன் மேன் ஜட்ஜ் ஜஸ்டிஸ் அவங்க அவங்க பண்றாங்கன்னா எந்த ஆங்கில பண்ண போறாங்கன்னா டிபார்ட்மெண்ட் அவங்க கையில் இருக்கா எப்படி செக் பண்ண போறாங்க கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்கன்னா நான்காவது பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி போடணும் திரும்ப அதே கேள்வி கேட்குறீங்க ஒரு டிஜிபி போட்டா அத்தனைக்கும் அதிகாரம் இருக்கும் பொறுப்பு டிஜிபி அவர் யார்கிட்ட பேசுறாரு ஒரு டிஜிபி போட்டதான கண்ட்ரோல் இருக்கும் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளர் தெரியும் பொறுப்பு டிஜிபி அடுத்த வாரம் மாறிடுவார் ஏன்னா யூபிஎஸ்சி லிஸ்ட் கொடுத்தாலே மாத்திருவாங்க அப்ப பொறுப்பு டிஜிபி பேச்சுக்கு என்ன மரியாதை கிரௌண்ட்ல இருக்கு நீங்க டிஜிபி ஏம் போடுல ரெகுலர் ஹெட் ஆஃப் போலீஸ் போர்ஸ் ஏன் போடுல அதுவும் என்னுடைய குற்றச்சாட்டு ஆனா முதலமைச்சர் நான் வேகமா வந்தேன் நான் பேசுறேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க சரி வர நீங்கள் கையாளுங்க சரி விஜய் வந்த நாள் நடந்துச்சு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஏரோஷோ விஜய் இங்கே வந்தாரா ஏன் அஞ்சு பேர் இறந்தாங்க அதுக்கு பதில் சொல்லட்டும் அன்னைக்கு முதலமைச்சர் அங்கே இருந்தீங்க துணை முதலமைச்சர் இருந்தீங்க அஞ்சு பேர் ஏன் இருந்தாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க விஜய் அங்கே போனாரா உங்களுக்கு கிரௌடை கண்ட்ரோல் பண்ண தெரியல நான்கு ஆண்டுகள் அட்டர் ஃபெயிலியர் கிரௌடு மேனேஜ்மெண்ட் லா நாடர் எப்படி ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும் டிஜிபி எதுவுமே இல்லை எல்லாம் ஃபெயிலியர் சும்மா வந்து விஜய் மேல அவங்க விஜய் மேல வச்ச குற்றச்சாட்டு

ஆனால் நம் நாமும் பாதுகாப்பாக இருக்கணும் கூட வந்தவங்களும் பாதுகாப்பாக இருக்கணும் அது முதல் இரண்டாவது விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லிட்டேன் சனிக்கிழமை எல்லாமே மின்சாரம் கட் செய்யப்படவில்லை என்றால் மின்சாரம் கட் ஆச்சு ஆனால் மெஷரில் டிஎன்இபி கட் பண்ணுறாங்க ஏன்னா மேலே ஏறுறாங்க இடம் நெருகிய எங்கேயுமே ஸ்பேஸ் பண்றாங்க வழி இல்ல எங்கே தான் போகும் அதனால் எல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு சரியான முறையில் அதுக்கு சொல்யூஷன் கொடுத்து இந்த நாற்பது உயிர்களுடைய ஆத்மா நம்மளை மன்னிக்கணுன்னா தமிழ்நாட்டில் இன்னொரு உயிர் போகக்கூடாது சார் இது வரைக்கும் ஆறு மாவட்டம் வச்சுருக்காரு மாவட்டத்தில் பெரம்பலூரே டேஞ்சர் என்ன பெரம்பலூரே இட் வாஸ் வெரி க்ளோஸ் டு டேஞ்சர் பெரம்பலூர் நல்ல வேலை அன்றைக்கி அசம்பாவிதம் கிடைக்கல நானும் டிடியோ பார்ப்பேன் அந்த வீடியோவை பார்ப்பேன் ஓரளவுக்கு முன்னால் காவல்துறை அதிகாரிங்கிற முறையில் பார்க்க முடியும் பெரம்பலூர் ஒர்க் பேந்திரம் அன்றைக்கி ஏதோ கடவுளுடைய இதை கம்பு அடுத்தது நாகப்பட்டினம் விடுங்க வேற ஒரு திருவாரூரில் விடுங்க நாமக்கலுடைய ரோடு வேற அதே இடத்துல பாரேஜா தாங்க டீயும் நம்ம கூட்டம் போட்டிருக்கோம் அந்த ரோட்டினுடைய தன்மை வேற கரூரில் வேலுச்சாமிபுரத்துனுடைய ரோடு அன்பில் இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு அன்பில் அது ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேர்த்துக்கான இடங்கள் நான் அது இருபத்தேழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேருத்துக்கான இடம் கிடையாது அதனால் இடம் முதல் பிரச்சனை பாதுகாப்பு குளிரபடிகள் இரண்டாவது பிரச்சனை விஜய் அவர்களுடைய பணிவப்பு தான் பிரச்சனையே தவிர விஜய் அவர்களே ஒரு இல்லை அவருக்கு உரிமை இருக்குது யார வேண்டும் போனாலும் நிற்க முடியாமல் கம்ப்ளீட் இப்படி உழவுக்களை என்னை சாதித்தாங்க என்ன சாதித்தாங்க அப்படின்னு சொல்லுவோம் கள்ளக்குறிச்சியில் டிஎன்பே காரை போய் விற்கிறாங்க என்ன பிடிச்சாங்க பிடிக்கல அந்த யாருன்னு பேரு நாங்க போட்ட பண்ணல இந்தியன் நேர போஸ்ட் எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியாதா சரி உளவுத்துறை அவங்க சொல்றாங்க மூணு மணில இருந்து மக்கள் சேராங்க சரி மூணு மணிக்கு உளவுத்துறை தூங்குச்சா அஞ்சு மணிக்கு தூங்குச்சா ஏழு மணிக்கு தூங்குச்சா ரெண்டாயிரம் பேர் வந்து பத்தாயிரம் பேர் வந்துட்டா இன்னும் கொஞ்சம் போலீஸ் போஸ்ட் அனுப்புங்க ஐஜி ஸ்பாட்டுக்கு போகும் அப்ப உளவுத்துறை என்னதான் செய்யறீங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டி கொடுக்கறது மட்டும்தான் உளவுத்துறை டிஜிபி ஏடிஜிபி வேலை தான் உளவுத்துறை பொறுத்தவரை தமிழகத்துல பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்கற துறையா மாறிடுச்சு முதலமைச்சருக்கு டெய்லி காலில் எட்டு மணிக்கு வீட்டுக்கு போய் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் பிரீஃபிங் கொடுக்கணும் அதான் தமிழக உளவுத்துறையினுடைய வேலை அண்ணாமலை இப்படி சாப்பிட்றா பண்ணி சாப்பிட்றா இதான் அவங்க வேலை எங்கே போனால் எங்கே வந்தால் இதை விட்டுட்டு ரியல் டைம் ஆக்ஷனபிள் இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை கொடுக்கல அது நைந்து ஆண்டு நான்கு ஆண்டுகளில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியினுடைய சாபக்கேடு இன்டெலிஜென்ஸ் கேடு ஆங்கிலத்தில் கேட்டு போயிடும் சிங்க எது சிக்காது டா சுட்டு போட்டு நிக்கா தட்டா சோர உட்டா தாங்கிவண்டா சிவண்டா சிவண்டா எவண்டா எவண்டா